Sairam. இந்த வாரம் நாம் அப்பாவுக்கு வெஜிடபிள் பிரிஞ்சி போட்டோம். அதை தான் இப்போ எப்படி செஞ்சுருக்கிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது முதல்ல எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்மளுடைய பெரிய அண்டி பாத்திரத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஏன்னா அந்த பாத்திரமே இப்போ பற்ற மாட்டுது. அவ்வளோ மக்கள் தரிசனத்துக்கு வராங்க. உண்மையிலே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வெஜிடபிள் பிரிஞ்சி செய்வதற்கு முதல்ல நெய் விட்டுடுங்க. கொஞ்சம் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டா போதும். அதுக்கு முதல்ல கொஞ்சம் நிறைய எண்ணெய் விடணும். ஏன்னா வெஜிடபிள் பிரிஞ்சின்னும் போது எண்ணெய் நிறையா இருக்கணும். பிரிஞ்சி விட்டுட்டு எண்ணெயை விட்டுட்டு இப்போ மசாலா பட்டை, லவங்கம், கடற்பாசி, சோம்பு, ஏலக்காய், அந்த இலை, இது எல்லாமே பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கின உடனே சோம்பு கொஞ்சம் போட்டுடுங்க. அதில் இது வாசனைக்கு போடுவாங்க சோம்பு. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கணும். அதை எண்ணெயில் வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லது அது. அப்போ தான் அந்த மசாலா செய்யும் போது அந்த வெங்காயம் நல்லா வதங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கணும், அதுவும் நல்லா வதங்கி எடுக்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கிறோம். தக்காளி வதங்கின உடனே அதில் போட்டுடுங்க. அதை போட்டுட்டு அதையே நல்லா எண்ணெயில் வதக்கணும். இதை கொஞ்சம் கலரிக்கினே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறிகள் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இந்த வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு தேவையான அது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடணும். அப்புறம் மில் மேக்கர் அதில் கொஞ்சம் போட்டுட்டா நல்லது. ஏன்னா கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். மில் மேக்கர் கொஞ்சமாக போடுங்க. மில் மேக்கரை கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டுட்டு எப்பயுமே எடுத்து போடுங்க சாய்ராம், அது ரொம்ப நல்லது. சுடுதண்ணியில் போட்டுட்டிங்கன்னா அது நல்லா சுத்தமாகவும் ஆகிடும், கொஞ்சம் நல்லா ஊறியும் இருக்கும். அதை போட்டுடுங்க. மில் மேக்கர் போட்டாச்சு. இப்போ நாம் அடுத்தது தயிர், கொஞ்சம் தயிரை விடணும். பிரிஞ்சின்னும் போது கொஞ்சம் தயிரை விடணும். எல்லாத்தையும் நல்லா கலரிட்டு புதினா கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதே எண்ணெயில் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சி மசாலா அதையும் போட்டு நல்லா கலரிடுங்க. அந்த அப்போ தான் அந்த மசாலா என்ன ஆகும்னா நல்லா காய்கறிகளெல்லாம் ஊறும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள், இது தண்ணி கரெக்டாக வைக்கணும். ஒரு அழாக்குக்கு ஒரு அழாக்கு தண்ணி தான் வைக்கணும். தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது. நீங்கள் அளந்து தான் ஊற்றணும். அப்போ தான் அது உதிரி உதிரியாக பிரிஞ்சு வரும். இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும் நிறையா தண்ணி வச்சிங்கன்னா. இப்போ தேவையான அளவு ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் கொஞ்சம் ஊற வச்சுருக்கிற அரிசியை எடுத்து போட்டாச்சு. அரிசி எடுத்து போட வேண்டியது தான். இப்போ அரிசியை ரொம்ப நாள் ஊற வைக்கக்கூடாது. பிரிஞ்சி செய்யும்போது போட்டு எடுத்துட்டு கழுவி எடுத்து போட்டுடணும். அப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதை அப்படியே போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு மூடிடணும். மூடிட்டிங்கன்னா அப்படியே பிரிஞ்சு நல்லபடியாக வெந்து வரும். இப்போ போட்டுட்டு நீங்கள் மூடிடணும். அதை நல்லா கலரி விட்டுட்டு அரிசியை இப்போ பார்த்தீங்கன்னா மூடிட்டோன்னா பாருங்கள் எப்படி வந்திருக்கு, பிரிஞ்சி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா அதை நல்லா அடி வரைக்கும் கலரி விட்டுட்டு, ஏன்னா அடி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் எல்லாமே மேலே வரும். சில எல்லாம் கொதித்து மேலே வரும். இப்போ சுற்றி கலரி விடணும். கலரிட்டு அதில் புதினா மேலே தூவிட்டு அப்படியே மூடிடணும் சூடோடு. நீங்கள் சாப்பாடு போடும்போது அதை நல்லா கலரிட்டு போட்டிங்கன்னா அந்த புதினா வெந்த மாதிரி ஆகிடும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். வெஜிடபிள் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. நாம் அப்பாவுக்கு படைச்சிட்டு நாம் போட ஆரம்பித்தோம். அன்றைக்கி நம்ம என்னென்ன சாப்பாடு போட்டோன்னா வெஜிடபிள் பிரியாணி, அரிசி பாயாசம். இப்போ பார்த்தது முன்னாடி முதல்ல பார்த்தது அரிசி பாயாசம், வெஜிடபிள் பிரிஞ்சி. இதை நல்லா கலரி விட்டுட்டு அதை போடணும். ஏன்னா நம்ம அதை புதினா போட்டுருக்கோம், நல்லா வெந்திருக்கும். அதை நல்லா கலரி கலரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெஜிடபிள் பிரிஞ்சி, அரிசி பாயாசம், அதுக்கப்புறமா சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் முறுக்கு தனியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு சின்ன பொடி முறுக்கு, அப்புறம் வெங்காய பச்சடி, சாம்பார் சாதம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், இப்படி எல்லா வகையான சாப்பாடும் அன்றைக்கி நாம் போட்டோம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாம்பார் சாதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அதையும் கொஞ்சம் செஞ்சுருந்தோம், கொஞ்சம் முறுக்கு தொட்டுக்கிறதுக்காக சாம்பார் சாதத்துக்கு. அது உண்மையிலே அங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக அதை வாங்கின்னு போகிற அழகை பார்த்தீங்கன்னா பாபா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. நமது துவாரகமாய் ஆலயத்தில் அப்பாவோட இந்த அன்னதானத்துக்கு நீங்கள் உதவி செய்யணும்னா ஸ்க்ரீனில் தெரியல கூகுள் பே நம்பரில் உங்களால் முடிஞ்சது ஏதாவது அனுப்பி வைங்க. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள்.